தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 54வது வார்டு அதிமுக சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 54வது வார்டு சார்பில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் மேற்கு பகுதி 54வது வட்ட அதிமுக சார்பில் ஏசிஎஸ் இலவச மருத்துவ முகாம் தாம்பரம் தனியார் திருமண மண்டபத்தில் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர், தாம்பரம் மேற்கு பகுதி துணை செயலாளருமான ஸ்டார் பிரபா ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக வர்த்தக அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாவலூர் முத்து, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை பொதுமக்களுக்கு துவக்கி வைத்தனர். இதில் பகுதி கழக செயலாளர் இ. கோபிநாதன், எம். கூத்தன், எல். ஆர். செழியன், 54வது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் ராஜமாணிக்கம், 54வது மேற்கு வட்டக்கழக செயலாளர் எம்.ஆர்.எல். ஜெயரத்தினம் ஆகியோர், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.